ஒரு ஸ்பீட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து இவ்வளோ ஒரு பிரமாண்டமான ஒரு ரிலீஸ் ஏற்படுத்தி கொடுத்த தனஞ்செயின் சார் இந்த திரைப்படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தனஞ்சயன் சார் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எங்களை வந்து ஒன்று சேர்த்துருக்கு கேமராமேன் வந்து இன்றைக்கி கேமராமேனாக நிற்கிறாருன்னு அது காரணம் தனஞ்சயன் சார் ஒரு கையெழுத்து தான் ஸோ அதை வந்து நிறைய மேடையில் நான் மிஸ் பண்ணிட்டேன் முதல்ல ஒரு என்னுடைய தேங்க்ஸை சொல்லிக்கிறேன் இந்த அற்புதமான ஒரு கேமராமேன் இந்த திரைப்படத்தில் என்னால் கொடுக்க முடிஞ்சு ட்ரூ ஸ்டோரி படம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துல வந்து ரொம்ப பாசிட்டிவான ரிவியூ வந்துட்டு இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு என்னுடைய வெளிநாக்கப்பிக்கு அழகாமி குதிரை ஆதலால் காந்தர் மாதிரி ஒரு ப்ளசண்டான ஒரு திரைப்படம் ஒரு வித்தியாசமான ஒரு திரைப்படம் கண்டிப்பா எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க ஃபர்ஸ்ட் டைம் ஜெகவீரரை வந்து ஹீரோ ஹீரோவை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது நிச்சயமா வந்து தமிழ் சினிமாவில் முக்கியமான ஹீரோ அப்படி மீனாட்சி கோவிந்தராஜன் இதனுடைய படங்கள் இரண்டு படங்கள் முன்னாடி பண்ணியிருந்தாலும் இந்த படத்தில் பர்டிகுலராக வந்து இவங்க தான் இவங்க மேலே தான் ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இவங்களுடைய ஒரு ரொம்ப பேசப்படும் எல்லோருமே வந்து இவங்களை பாராட்டும்போது என்னுடைய ஸ்கிரிப்டுக்கு கிடைச்ச வெற்றியாக நினைக்கிறேன் இந்த படத்தில் பண்ண தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாரும் நன்றி தெரிஞ்சுக்கிட்டேன் இறுதியாக இறுதியாக என்னுடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் அவர் இல்லையான இந்த திரைப்படம் வந்து உருவாத்தாது இந்த தலை மேலே வச்சிருந்த நம்பிக்கை ஒரு நண்பனுக்காக இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்க வந்தார் விக்னேஷ் அவருடைய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி திரைப்படத்தில் திரைப்படத்துக்கு பண்ண அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் நம்பிக்கை தெரிவித்தேன் இந்த படத்தை வந்து மக்களிடம் சேகரித்து சேர்க்கணும்னு தாழ்வுடன் கேட்டுக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் என்னோடய முதல் திரைப்படம் சுசந்திரன் சார் கொடிமல் லாங்ஸ் ரொம்ப சந்தோஷமாகவும் பரிசெயாகவும் நினைக்கிறேன் படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப பாசிட்டிவாக பிரீத்தியாக ஆகிஸ் நேராக இருக்கிற ஒரு திரைப்படம் டயசிங் படத்தை பப்ளிக் போய் ரீச் பண்ணுறீங்க நல்ல படமாக வந்திருக்குது இந்த மாரி படங்கள் நிறைய வரணும் நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்காது இனியும் கொண்டு போய் இதை அப்போ சொல்றது உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் இதில் வந்து தனஞ்சயன் சார் அப்படின்ற பெரிய படமாக பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சினேஷ் அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல சார் வாய்ப்பு கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி சார் பணத்தை ஒரு இன்னொரு படி மேல எல்லாத்துக்கும் கொண்டு சேர்க்கணும் ஒவ்வொரு ஜி அண்ட் அதர் காஸ்ட் எல்லாருக்கும் தன்மை அண்ட் படத்தை சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் புது முகங்கள் இன்றைக்கி தான் சப்போர்ட் பண்ணணும் கிட்ட போய் சேர்க்கணும் படத்தை பாருங்க உங்கள்கிட்ட எல்லாருக்கும் பிடிக்கணும் எல்லாருக்கும் வணக்கம் சிவிலேஜர் சார்பாக என்னோடய முதல் படம் சார் இந்த முதலில் நிறை தெரிவிச்சுக்கிறேன் மன நல்ல தலை நல்ல கிட்டே இருக்குது சார் என்னோட ஃபோர்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொண்டுருக்கு ரெண்டாவது நன்றி நான் நன்றியை தெரிவிச்சுருக்கிறேன் ஒரு நாங்கள் ரீஸ் பண்ணமோ பண்ணுறது ரீபண்ட் இருக்கும் போது சேர்ந்து பார்த்துட்டு அதே ஒரு பாசிட்டிவாக சொல்லி ரெக்வஸ்ட்மெண்ட் கொடுத்துருது ரொம்ப நன்றி படத்தை பார்த்துட்டு ஆடியன்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவியூஸ் இருக்கிறேன் அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ பெரிய பீப்பிள்னு எனக்கு ஃபேஸ்புட்டு ரெக்வஸ்ட்டு படத்தை நல்லபடியாக பண்ணி கேட்கணும் ரொம்ப கொடுங்க ரொம்ப நன்றி நன்றி பேச பேசப்பட்ட பேசப்பட்ட அறைவருக்கும் வணக்கம் அஹ் விக்கி வேலன்டிக்ஸ் டே மோடி பிப்ரவரி பாத்தீங்கன்னா கரெக்டான ஒரு வேலன்டிங் டே படமானது இலவச படம் வந்துருக்கும் ஆஹ் இந்த வாரம் பாத்தீங்கன்னா ஒன்பது தமிழ் திரைப்படங்கள் அமைந்தாலும் நம்பர் ஒன் திரைப்படமா எல்லோருமே அவ்வளோ தூரம் எல்லா தேட்டர் உதவியாளர்கள் எல்லாமே ப்ரிஃபர் பண்ணதே வந்து முக்கியதான் அது ஒரே காரணம் அவர் படம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம சார் படம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு திரையர்களை ரிலீஸ் பண்ணாங்க அதுவே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கம்பெனிக்கு என்னென்னா ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும்போது பெரிய சேலஞ்சு இருந்தால் நமக்கு ஷோஸ் கிடைக்கணும் கிடைக்கணும் அது வந்து சுசந்திர சார் நீங்கள் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ரிலீஸ் கிடைச்சது இன்னைக்கு ரிலீஸ் ஆன பிறகு நிறைய திரையர்களை கால் பண்ணிட்டே இருக்காங்க எங்களுக்கு படத்தை கொடுக்க அப்படின்னு நாங்கள் இங்கிலீஷ் பண்ணிகிட்டே இருக்கும் அதுலேருந்து வந்து எங்கெங்கெல்லாம் கேட்டெல்லாம் இங்கிலீஷ் ஆகும் அங்கெல்லாம் பண்ணிட்டு போகும் அதுக்கு ஒரே காரணம் சார் இந்த இளமையான ஒரு படம் இளைஞர்கள் இந்த மாதிரி எப்படி இருக்காங்க அவங்களோட வாழ்க்கை எப்படி அணுகிறாங்க அதை விட எவ்வளோ மெச்சூர்டான ஒரு மனப்பான்மை இருக்காங்க நம்மளால நினைக்கிறோம் இளைஞர்கள்லாம் வந்து இன்ரெஸ்பான்சிபிள் அவங்களுக்கு வந்து ரொம்ப கேஷுவலாக வாழ்க்கை எடுத்துக்கிறாங்க அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு பல பேர் நடிச்சுட்டு இருக்கோம் பல பேரண்ட்ஸ் தான் நினைப்பாங்க இந்த படத்தை பார்த்த பிறகு ஒரு விஷயம் தான் இப்போ நான் வந்து காசி டாக்கிட்டு நிறைய எனக்கு ஆடியன்ஸோட ஃபீட்பேக்லாம் பார்த்துட்டு இருந்தேன் அதில் நிறைய இளைஞர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா இந்த படத்தை எங்கள் பேரண்ட்ஸை நான் பார்க்க வைப்பேன் ஏன்னா தான் அவங்களுக்கு புரிய நான் எந்தளவு தெளிவா இருக்கேன் காதல் என்ன என்ன நட்பு என்ன என்ன இவ்வளோ தெளிவா இருக்கேன்னு அந்த ஒரு ஒரு இளைஞர் சொல்லிட்டு இருந்தார் அந்த மாதிரி நிறைய பேர் கேர்ள்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க எங்கள் பேரண்ட்ஸ் பார்க்க வைக்கணும் இந்த படத்தை அப்படின்னு அது வந்து ஒரு எல்லா பேரண்ட்ஸும் பார்க்க வேண்டிய ஒரு படம் இளைஞர்கள் மேல நம்பிக்கையை மீட்ட வேண்டிய ஒரு படமா மாறி அந்த மாதிரி ஒரு சிறப்பான படைப்படுத்த சுசிந்தர் சாருக்கு நன்றி விக்னேஷுக்கு நன்றி விக்னேஷ் வந்து ஒரு பஸ்ட் ஒரு படமா எடுக்கிறாரு அவர் இவ்வளோ குவாலிட்டியா ஒரு படம் எந்த காம்ப்ரமைஸ் இல்லாம ஒரு குவாலிட்டியான படம் அவருக்கும் என்னுடைய நன்றிகள் இந்த படத்தில் பணியாற்ற எல்லோருக்கும் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும் நான் எதிர்பார்க்கிறேன் முக்கியதாக இமான் அவருடைய பிஜிஎம் சரி பாடல்கள் சரி மிகப்பெரிய இந்த படத்தில் சப்போர்ட்டாக அமைஞ்சிருக்கு இந்த நேரத்தில் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் ஊடக நண்பர் மூலமாக ஆடியன்ஸ் எல்லாம் சொல்கிறேன் ஒரு படம் வரும்போது திரையர்களை எல்லோரும் போய் பாருங்க திரையர்களை நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள் இந்த மாதிரி படத்தை யூத் எல்லாருமே அவங்க ஃபேமிலியோட பாருங்க அப்போ தான் அடுத்த கட்டம் எல்லோரும் பிரிச்சாகும் ஊடக நண்பர்களும் இந்த படத்தை உடனே மக்கள் மத்தியில் கூட சேர்ந்துக்கான எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கணும் கேட்டுக்கிறேன் ஜகுவீருக்கு வாழ்த்துக்கள் தமிழ் சினிமாவில் அறிமுகமாக சகித் நல்லபடியா வெற்றிகரமா அமையணும் அதே மாதிரி மீனாட்சி கோவிந்தராஜன் நல்ல இந்த படத்துல பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரொமோஷன்லயும் சரி எல்லா இதுலையும் வந்து பார்ட்டி பண்றாங்க அவங்க ஹீரோயினா இந்த படத்துல அருமையா நடிச்சிருக்காங்க எல்லாருமே இந்த டீமுக்கு இந்த வாழ்த்துக்கள் இந்த படம் ஒரு நல்ல வெற்றிகரமான படமா அமையிறது இந்த மக்கள் கையில் இருக்கு ஊர்கள் எல்லோருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி படம் பார்த்தோம் ஒரு நல்ல படம் வந்து நீங்கள் சொல்றாங்க அடுத்த கட்டமா நீங்கள் எல்லோருமே பப்ளிக்கலாம் இந்த படத்தை பார்த்து அதே மாதிரி ஒப்பீனியன் கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணீங்கன்னா இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படமா வரும் அது வரத்துக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு படத்துல குவாலிட்டி இருக்கு நீங்கள் திரையர்கள் வந்து படம் பார்க்கணும்னு உங்களுக்கு நிறைவு தாழ்வு கேட்டு நன்றி வணக்கம் தேங்க்யூ படம் நல்லா பார்க்க परसो वो तो राष्ट्रपुतिन का चारित्र क्या परिये को चारित्र सुशीलन कर दिया है थैंक यू सो मच सर जाना है तो बोलो बोलो थैंक यू सर थैंक यू सो मच तो बोलो नल्लर कितना रात के टीका नल्लर कितना थैंक यू ना थैंक यू ना केली केली आ केली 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 केन्द्र प्रोविला सर रंग रंग सुलेख ப்ரொடக்ஷன் தருஞ்சய சார் எல்லாருக்கும் நன்றி நான் பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னா என்னோட ஃபுல் எனக்கு நம்பிக்கை கொடுத்து பண்ண வச்ச பிரதர் சுசீந்தன் பிரதரோட சப்போர்ட் இல்லைன்னா இன்னைக்கு நான் என்னோட பெரிய ட்ரீம் ஆக்சுவலா ஒரு சினிமாட்டோகிராஃபர் ஆயி ஒரு படம் பண்ணோன்னு இன்னைக்கு நான் பார்த்து அவ்வளவு என்ஜாய் பண்ணேன் இன்ன வரைக்கும் எனக்கு அவர் பேக்கப்பா நின்று பண்ணிட்டு இருக்காரு சோ எல்லா கிரெடிட்டும் அவங்க தான் சேரணும் பிளஸ் எல்லோ என்னோட ஆர்டிஸ்ட் கூட பண்ண அவங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண இன்னும் மோர் நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறேன் பிரசாந்த் சாலை நடிக்க தெரியாத வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு படம் அந்த கருவை மையப்படுத்தி தான் இந்த இல்லை இது வந்து இப்போ இப்போ இந்த ஜென்ரேஷனுக்குள்ள நிறைய பசங்களை மீட் பண்ணும்போது எல்லா பசங்களுக்குமே ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு இருக்கான் அப்போலாம் ரொம்ப ரேரு இப்போ நிறைய பசங்க ஒரு பொண்ணுக்கு ஒரு கூட இல்லாமல் இருக்காங்க அந்த ஃப்ரெண்டுன்னு ஒரு பையன் இருக்கான் அது ஹெல்த்தியான விஷயம் அதே மாதிரி ஒரு பையனுக்கு ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு இருக்கான் அது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் அப்படின்னா இன்னொன்று எங்க எங்க குடும்பத்திலேயே வந்து எங்க சித்தப்பா பொண்ணு சித்தப்பா அடிக்கடி வந்து பையனோட பேசுறதுலேயே வந்து அவர் திட்டிகிட்டே இருப்பாரு அதை அந்த அவன் வந்து புரிய வைக்கிறது ட்ரை பண்ணான் ஆனால் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க

லவ்வர்ஸுக்குள்ள அந்த அந்த ஏஜ் மெச்சுரிட்டியில் சின்ன ஒரு ஒரு லெவல் மேல ஏறி இறங்கும் பட் அந்த புரிதல் ஒரு ஃபைனலா வரும்போது சரி ஓகே அவன் சொன்னது கரெக்ட் தானே அப்படின்னு அந்த பொண்ணு பிடிச்சிரும் இல்ல அந்த பொண்ணு கோவப்பட்டது கரெக்ட் தானே அவன் இவ்வளோ பிடிச்சிருவான் அது எல்லா லவ்வர்ஸுக்குலேயுமே அந்த ஒரு சின்ன ஒரு ஏஜ் மே ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கும்போது இந்த சண்டைகள் வரும் சார்ஜர் தான் அந்த லீவி